அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியான 5 திருப்பங்களாக 14/4/2024 முடிவதற்குள் குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் ஜீவனஸ்தானத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. 14/14/4/2024 முடிவதற்குள் பல அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அதற்கு பிறகு மிக வலுவாக குரு கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் இறுதி கட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் 10ஆம் இடத்தில் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாது என்று சொன்னாலும் கூட 90% மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய சில நாட்கள்ல அதிரடியான 5 திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் 5 குடும்ப ரீதியான முன்னேற்றத்தையும் அதீதமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் 10ஆம் இடம் ஆகிய ஜீவனஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. எனவேதான் இன்னும் சில நாட்கள்ல நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான திருப்பங்கள் நிச்சயமாக ஏற்பட இருக்கிறது என்பதை ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. நவகிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஜீவனஸ்தானத்தை நிறைவு செய்யக்கூடிய இந்த தருணத்தில் ஏப்ரல் 14ஆம் தேதி முடிவதற்குள் எதிர்பாராத அதிரடியான பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதில் மிக முக்கிய 5 திருப்பங்களாக எவையெல்லாம் அமைகின்றன என்று பார்க்கும்போது நிச்சயமாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையானது 2, 4, 6 ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. தனஸ்தானம், சுகஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறக்கூடிய இந்த தருணத்துல குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் பார்வை மிக வலுவாக 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் கிடைக்கிறதுங்க. தன வரவு என்பது அதிகரிக்க போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. 2ஆம் இடம் மிக வலுப்படக்கூடிய இந்த தருணத்துல நிலம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைந்த முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. கடகராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பூமிக்காரகன் என்று சொல்லப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட பூமிக்காரகனுடைய ஆட்சி வீட்டில் வாசம் செய்யக்கூடிய இந்த தருணத்தில் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக முதல் திருப்பமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பெயரில் சிறிய முதலீடோ மிகப்பெரிய அளவிற்கு முதலீடோ விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் முதல் திருப்பமாக நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்க முயற்சி செய்கிறவர்கள் நிச்சயமாக உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பகவானுடைய பஞ்சமஸ்தான பார்வை இரண்டாம் இடத்தில் அதீதமாக படுவதால் பல்வேறு விதமான நல்ல பல சுப காரியங்களை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சப்தம பார்வையால் சுகஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. சுகஸ்தானம் மிகவும் வலிமை அடைகிறது. எனவே பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெற போகிறது. திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடியே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் தசாபதிகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக இரண்டாவது அதிரடியான திருப்பமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் குரு பகவான். குரு பகவானின் இந்த அமைப்பு காரணமாக அதிரடியான பல திருப்பங்கள்ல மிக முக்கியமாக இரண்டு திருப்பங்களாக அமைவது புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றியும் சுப நிகழ்வுகள்ல காரிய வெற்றியும் கிடைக்கக்கூடிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு ஒன்பதாம் பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஆறாம் இடத்தை குரு வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் மறைமுக எதிர்ப்பு, சூழ்ச்சி, தேவையில்லாத வீண் பலி, குழப்பம் போன்றவற்றிலிருந்து விடுதலை அடைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மூன்றாவது திருப்பமாக கடன் சார்ந்த தொல்லைகளும் ஆரோக்கிய தொல்லைகளும் நிச்சயமாக விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதிய கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நான்காவது மிக முக்கிய தருணமாக பார்க்கக்கூடிய திருப்பம் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. இறுதி கட்டத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு குரு உத்தியோக ரீதியாக ஒரே நேரத்தில் பல வேலைகளை பார்ப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அதாவது பேசிவ் இன்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் உபரி வருமானங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. உபரி வருமானங்கள் அதிகரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் தொழில் உத்தியோக ரீதியாக இருந்த விஷயங்கள்ல மாற்றதும் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக லாபத்தில் அமரப்போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நான்காவது திருப்பமாக இந்த உபரி வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ஐந்தாவது முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் எதிர்வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த வாய்ப்புகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை ஐந்தாவது திருப்பமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியாக அரசியலில் ஐந்தாவது திருப்பத்தை மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. தேவையில்லாத கவலை, குழப்பம் போன்றவற்றினால் இருந்த சூழ்நிலை அனைத்திலும் மாற்றம் ஏற்பட்டு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே ஏப்ரல் 14ஆம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் சார்ந்த விஷயங்களும் அதிரடியான ஐந்தாவது திருப்பமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு வலுவாக அமரக்கூடிய தருணத்தில் சுக்கிரனும் மிக சிறப்பாக அமருவாருங்க. எனவே இந்த தருணத்திலிருந்து பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில திட்டமிட்ட காரியங்கள் காரிய வெற்றி பெறும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அது மட்டுமல்லாது குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலனும் நிறைந்த முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு.